Om Sairam. என் அன்பு குழந்தையை, இந்த சாயி நினைக்காமல் எதுவும் நடக்காது. இந்த சாயியை நாடாமல் எதுவும் கிடைக்காது. செல்வமே, நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை கேட்டால் உனக்கு அத்தனையும் நடக்கும். வறுமையில் இருக்கிறாய், எப்போது உனக்கு விடிவு காலம் வரும் என்று என்னிடம் கேட்கிறாய். புரிஞ்சுக்கோ தங்கமே, வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். இது எல்லோருக்கும் பொருந்தும். கூடிய சீக்கிரம் உனக்கு நல்ல செய்தி வரும். நம்பிக்கையை கைவிட்டு கொண்டிருக்கிறாய், அதனால் தான் உடனடியாக பேச வந்தேன். நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடக்கூடாது. என் அருளால் உனக்கு ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை கேட்டால் நிச்சயம் நடக்கும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கற்றதை மறந்தாலும் வாழ்க்கையில் பட்டதை மறக்கக்கூடாது. வெறுப்பவர்கள் வெறுத்துட்டு போகட்டும், ஒதுக்குபவர்கள் ஒதுக்கிட்டு போகட்டும். மனம் உடையுமானால் மனசை விட்டு விடாதே. உன் குடும்பத்தின் நிலையை மாற்ற பிறந்தவன் நீ. உனக்கு துணையாக இருப்பது நான். உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன் தங்கமே. எதற்கு கவலைப்படுகிறாய்? எதை கேட்டு என் ஆலயத்திற்கு வந்தாய்? யோசிச்சுப்பார். அதை நீ என் ஆலயத்திற்குள் வந்தவுடனேயே உனக்கு கொடுத்து விட்டேன். என் பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டது தங்கமே. தவறு செய்தவர்களே தலை நிமிர்ந்து நடக்கும்போது அவர்களால் பாதிக்கப்பட்ட நீ ஏன் தலைகுனிந்து பயந்து ஒதுங்கி வாழ்கிறாய்? அவர்களின் முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டு. அதுவே அவர்களுக்கு நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. யார் உன்னை வேண்டாம் என்று நினைத்தால் என்ன? நான் இருக்கிறேன் உனக்கு. என்னை நீ வேண்டாம் என்று நினைத்திடுவாயா? யோசிச்சுப்பார். உன் நேரத்தை வீணடிக்காதே. உன் நேரத்தை வீணடிக்காதே தங்கமே. நான் சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. உன் கஷ்டங்கள் எல்லாம் போக்கி விடுவேன். இந்த மாதத்திற்குள் உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிடும். அதற்கடுத்த மாதம் போல் உனக்கு வசந்த காலம்தான். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். நீ உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ் வீட்டில் சுபகாரியம் நடக்கும் தங்கமே. நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறுமா நிறைவேறுமா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். தயாராக இரு. அந்த நம்பிக்கையை இழந்து விடாதே. நடக்கப் போகிறது மகளே. நான் போடும் கணக்கெல்லாம் சாதாரண கணக்கல்ல, புண்ணிய கணக்கு, என் பிள்ளைக்கான கணக்கு. உனக்கென்றது படைக்கப்பட்டது உன்னிடத்தில் தான் வந்து சேரும். எதுவும் வீண் போகாது.
இப்போ கடினமாக வேண்டுமானால் இருக்கலாம் உன்னுடைய சூழ்நிலை, ஆனால் எப்போதும் இப்படி இருக்காது. நல்லதை மட்டும் செய்யும் என் பிள்ளைக்கு நல்லதை மட்டும்தான் நடக்கும். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டது போல் உன் வீட்டிற்கு வந்து இப்போது நான் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். அதனால்தான் தங்கமே இப்போதே இதை கேள் என்று பதிவு செய்திருந்தேன். எல்லோருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதில் என் பிள்ளைக்கும் அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது. நம்பு தங்கமே. என்னிடம் வருந்தி கேட்ட ஒன்றை நிச்சயமாக இந்த மாதத்திற்குள் தருவதற்கு தயாராகிவிட்டேன். உனக்கான உயிர் உன் கைகளில் சேர காத்திருக்கிறது. நீ விரும்பியபடி உனக்கு தருகிறேன். நிச்சயமாக இந்த மாதம் முடிவிற்குள் நீ உன் உயிருடன் என் ஆலயம் வந்து என்னிடம் நன்றி சொல்வதற்கு வருவாய். அந்த நொடியை பார்ப்பதற்கு உன் சாயி நான் ஆவலோடு இருக்கிறேன். இந்த மாதம் முடிவு உனக்கு சாதகமாகவே அமையும். சந்தோஷம் தானே தங்கமே? ஏன்னா அந்த உறவை பிரிந்து எப்படியெல்லாம் துடிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். தனிமை உன்னை வாட்டுகிறது. அந்த அன்பு கிடைக்காமல் ஏங்குகிறாய். எனக்கு தெரியும் தங்கமே. வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில் தான் உன்னை சுற்றியுள்ளவர்களின் சுயரூபமும் உனக்கு தெரியும் என்பதை புரியவில்லையே. உன்னை சுற்றியுள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதானே உன்னுடைய வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டிருக்கிறது, உன்னை உணரச் செய்து கொண்டிருக்கிறது. சோதனை கண்டு பயப்படாதே. கண்ணிமை போல் உன்னை காப்பேன். பயப்படக்கூடாது. நம்பிக்கையோடு உன் வேலையை மட்டும் செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கலங்கி விடாதே. ஒரு கணம் கண்களை மூடி என்னை நினைச்சுக்கோ. உன் கைகளை நான் இறுக பிடித்திருப்பதை நீ உணர்வாய். கவலையே படக்கூடாது என் பிள்ளை. கவலைப்பட்டால் என்னாகிறது? ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களை சொல்லி கரைகிறாய், கதறுகிறாய். இதோ உன் சாயி உனக்காக ஓடோடி வந்து உனக்காகவே பேசிக்கொண்டிருக்கிறேன். பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமோ என்று பயந்து விட வேண்டாம். சாயி மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நீ நினைத்ததை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி விரைவில் வரும். உன் இல்லமும் உள்ளமும் மகிழப் போகிறார்கள். நல்லது நடக்கும்.
உன் கஷ்டத்திற்கு இறுதி தீர்வை தந்து விடுவேன் தங்கமே. இந்த சாயியின் முழு அருள் சேர பெரும் தருணம் இது. வாழ்க்கையில் செழிப்பு கிடைக்கப் போகிறது, நலன் கிடைக்கப் போகிறது, நன்மை கிடைக்கப் போகிறது, மன நிம்மதி என் பிள்ளைகளுக்கு கிடைக்கப் போகிறது, தடைகள் நீங்கி அதிர்ஷ்டம் பெருகப் போகிறது, தெய்வீக பாதுகாப்பும் யோக பலனும் ஏற்பட போகிறது. இந்த சாயியை அப்போது நீ நினைப்பாய், ஒட்டு மொத்தமாக என் சாயி எனக்கு அனைத்தையும் கொடுத்து விட்டார் என்று நம்புவாய், நன்றி கூறுவாய். நினைக்கும் காரியத்தை தன்னால் செய்ய முடியாது என்று நினைக்கும் போது பயம் வரத்தான் செய்யும். பயத்தை விரட்டுவதற்கு ஒரே ஒரு வழி நம்பிக்கைதான் தங்கமே. இந்த நேரத்தில் சொல்வதை கேள். உன் பயத்தை விரட்ட ஒரே ஒரு வழி நம்பிக்கை. எதை செய்து முடிக்க முடியாது என்று நீ நினைக்கிறாயோ அதை முடிக்க உனக்கு சக்தி இருக்கிறது என்பது நம்புவதுதான் உன் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையே என் பக்தியினாலும் அறிவினாலும் நிச்சயமாக வரும் தங்கமே. ஒரு சிலது வேண்டுமானால் காலதாமதம் ஆகிவிட்டது. காலதாமதம் என்று கூட நினைக்காதே, இன்று கூட ஆரம்பிக்கலாம். எதையும் பெரிய விஷயம் யாரும் இல்லாமல் தனியாக எப்படி ஆரம்பிப்பது என்று மட்டும் நினைக்காதே. ஒரு வேலையை ஒரு வேலையை தனியாகத்தான் செய்து பாரேன், அப்போது உனக்கு ஒரு தனி தனி தைரியம் வர ஆரம்பிக்குமே. என் பிள்ளையை உனக்கானதை பற்றி தான் பேச வந்துள்ளேன், அதனால் தான் இப்போதே கேள் என்று சொன்னேன். இப்போது கேட்டு அதன்படி பின்பற்றியாகணும். யாரும் உதவிக்கு இல்லை எனில் என் சாய் எனக்கு துணை இருப்பான் என்று நம்பணும். வாழ்க்கையில் மற்றவர்கள் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லக்கூடாது. எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்துப்பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு எப்போதும் ஆனந்தம் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.